முதல் குற்றம் எது அப்படின்னு கேட்டோம்னா, நீ நம்புவது அல்லது சந்தேகப்படுவது. சந்தேகப்பட்டால் கூட அது குற்றம் கிடையாது. முதல் குற்றம் நம்புவது, ரெண்டாவது குற்றம் தான் சந்தேகப்படுறது. குற்றத்தில் முதல் தண்டனைக்குரிய குற்றம் எது அப்படின்னா நம்புறது. உலகத்தில் எல்லா போலிகளும் காரணம் என்னன்னா நம்புறது. அவர் நல்லவராக தான் இருப்பார், அவர் நல்லவர் தான். திருமணம் பண்ணின்னு போகிற பெண் அந்த குடும்பத்தில் போய் புதுசாக போகிறவ என்னை கவனிச்சுப்பாங்க, என்னை வாழ்வு வைப்பாங்க, சந்தோஷமாக வச்சுப்பாங்க, நம்புறா போகிறாங்க. கல்யாணம் ஆகும்போது ஒருத்தருக்கு நல்ல குடும்பம் குட்டியமாக பெருசாக வாழ்வோம், இந்த மனுஷனை கூட வாழ்ந்தால் நம்ம பெருசாகிடுவோம், ஒரு பெண் நம்புறா, இல்லை ஒரு ஆண் நம்புறான். உங்கள் எல்லா சோசியல் செட்டப்பும் எங்கே தான் இருக்குது அப்படின்னா நம்பிக்கைனால தான். சந்தேகமும் பிரச்சனையும் எங்கேயோ வந்ததோ அப்போ தான் உங்களுக்கு வந்து யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது. எனக்கு கொஞ்சம் அந்த உடல் கூறு இதெல்லாம் தெரியும். கழுத்து கொஞ்சம் உயரமாக இருந்தால் அவங்க நல்லவங்களாக இருப்பாங்களாம். புக்கை படிச்சிட்டேன் இப்போ நான். இப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டால், கொஞ்சம் இறுகிய கழுத்துக்கிறவங்களெல்லாம் பார்த்தா பேச மாட்டேன். ஏன்? ரெண்டாவது ஜாதகம் வர பார்க்க தெரியும். போங்கு பூச்சவன் கும்ப ராசியில் பிறந்திருப்பான் அப்படின்னு நான் படிக்கிறேன். அம்மா அவங்க வந்து சொல்கிறாங்க நான் மகர ராசி கும்பராசின்ற. நியூமராலஜி படிக்கிறேன். என் நம்பர் 8, எனக்கு 1 தான் ஒத்து வரும், 3 ஒத்து வராது. யாருன்னா 12ஆம் தேதி போந்தா 3ஆம் தேதி போந்தான்றாங்க, உடனே நான் என்ன பண்ண மாட்டேன்றேன். இந்த நம்பர் இதெல்லாம் எங்கே, இது பின்னாடி என்ன இருக்குது? எனக்கு என்னவோ தெரியும், அதை வச்சு என்ன பண்ணுகிறேன், எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணுகிறேன். எனக்கு எதுவுமே தெரிலன்னா, அதனால் எனக்கு எதுவும் தெரியாது, முயற்சி மட்டும் தான் பண்ணணும். பூச்சி இழுக்கும், வந்தால் வந்தது, வரலண்ணா வரல, அந்த மரம் வரல, அதே மாதிரி மரம் இது வராதுன்னு விட்டுறாது, அதையும் போய் என்ன தான் பண்ணி பார்க்கான், இழுக்கும். ஆனால் மனுஷன் அப்படி கிடையாது. ஒரு ஆளை பார்த்து ஏமாந்தான்னா இதே மாதிரி ஒருத்தர் இருந்தாங்கன்னா ரிசம்பிளன்ஸ் இருந்தாங்கன்னா இவங்களும் இப்படி தான் இருப்பாங்கன்றவான். அப்படி தானே? அப்போ நம்புறதே குற்றம். யாரையும் நம்பலாம் கூடாது. உங்களை புரிஞ்சுக்கணும், எதிராளியை புரிஞ்சுக்கணும். அப்போ நம்பிக்கை வந்துடும். புரிதல்னா என்ன அப்படின்னு கேட்டால், எந்த மனிதனும் அவன் தேவைக்காக எதையும் செய்வான். இது கோட்டு. எந்த மனிதனும் அவன் தேவைக்காக என்ன பண்ணுவான், எதையும். எந்த எல்லைக்கு போவான்னு நினைக்கிறீங்க? எந்த எல்லைக்கு போவான்றது கதைங்க இருக்குது. பஸ்ஸில் உட்காந்துக்கிறாங்க, அம்மா குழந்தைய மடியில் வச்சுன்னுக்குறாங்க. பார் வருது பின்னாடி லாரிலேருந்து எல்லாம் பிச்சுன்னு வருது நேராக. டிரைவர் சேர்த்துட்டான். இந்த பொம்பளை தூக்கி குழந்தைய வச்சுட்டா, இருந்தது குழந்தை மறந்துட்டா. அவள் பாதுகாப்பு கருதி என்ன பண்ணிட்டா, அது குழந்தைய வச்சே பிடிச்சிட்டா. குழந்தை குத்தியும் செத்துச்சு. புரியுதா என்ன சொல்ல வரேன்ட்டு? நான் வாழணுன்ற வேட்கை எனக்கு வந்துச்சுன்னா நான் எந்த எல்லைக்கு போவேன்?